அனைவருக்கும் வணக்கம். அம்மாவை ஒருபோதும் மறக்கக்கூடாது, மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்று ஔவை மூதாட்டி சொல்லிருக்கிறார். ஆகவே நாமும் அம்மாவை மறக்கக்கூடாது. நமக்காக உணவை துறந்தவள், நமக்காக வலியை வலியை பொறுத்து கொண்டவள், நாம் வளர்வதற்காக பல பேரிடம் அவமானப்பட்டிருப்பாள், கையேந்திருப்பாள். என் மகனுக்கு கல்வியை தாருங்கள், என் மகனுக்கு அறிவை புகட்டுங்கள், என் மகனுக்கு வேலை கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் எல்லாம் என்று கெஞ்சியிருப்பாள், கதறியிருப்பாள். ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பயிலென்று போதே பரிந்தெடுத்த செய்ய இருபுறத்திலிருந்து கனகமுளை தந்தாலே எப்பிறப்பில் காண்பேன் இனி அம்மாவை மறக்காதீர்கள். அம்மா புகழ் என்றும் இருக்கும். அம்மாவை நினை, அம்மாவை துதி துதிக்க வேண்டும். நன்றி.